ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நம்பிக்கையோடு இரு. அம்மா நான் இருக்கிறேன். நம்பிக்கை இல்லாமல் ஒரு செயலையும் செய்யாதே. எவ்வளவு பெரிய துயரத்திலும் கூட என் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது நான் உனக்கு நீ வேண்டியதை அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன். பொறுமையாக இரு. உனது கவலைகளை விட்டுவிடு. அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். நீ கடுமையான வேதனையாலும் துயரங்களினாலும் பாவங்களை அதிகமாக செய்து இருந்தாலும் எனது ஆலயத்தில் உன் பாதம் பட்டவுடன் உன்னிடம் இருந்து அத்தனையும் விலகிவிடும். நான் இருக்கையில் கவலை எதற்கு? கவலை வேண்டாம். அனுபவிக்க வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படும் போது அனுபவித்தே ஆக வேண்டும். அதை தாங்கும் பக்குவம் வேண்டும். குழந்தையே, நான் ஒரு பக்ரி நோய் நோய் நொடி தாக்குவதால் அதன் சீற்றம் இப்போது அதிவேகமாக வளர்ந்து இருக்கிறது. அதை விரட்ட என்னால் மட்டுமே முடியும். நிச்சயம் விரட்டுவேன். அம்மா இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாதே, கைவிட மாட்டேன். உன்னை முழுமையாக பரிசிக்க நினைத்தேன். எனக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கிறது. நானே சர்வாதிகாரி. எத்தனை பணிகள் எனக்கு! பிறப்பு, இறப்பு, படைத்தல், காத்தல், அழித்தல், காற்று, நீர், நிலம், ஆகாயம், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், அனைத்து ஜீவ ராசிகளும் எனது கட்டுப்பாட்டிற்கு கீழே இருக்கிறது. இவை அனைத்தும் எனது விடியலுக்காக காத்து இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உனது துயரங்களை துடைத்து ஆறுதல் அளித்து ஒரு புதிய விடியலை உனக்கு வழங்க மாட்டேனா? நிச்சயம் வழங்கப் போகிறேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. சிறிதளவு கூட எதற்கும் இடம் தராதே. இந்த மாயை உலகத்தில் தயவு செய்து தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்து என்னுள் ஐக்கியமாகிவிடு. உனது வருகைக்காக எனது ஆலயத்தில் காத்திருக்கிறேன். விரைந்து வா. எனக்கு வேண்டியதை வாங்கி வா. என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு, நான் இருக்கிறேன். நீ நிழலாக என்றும் உனக்காக எப்பொழுதும் உன் அம்மா நான் இருப்பேன். பொறுமையும் தன் நம்பிக்கையும் தான் தைரியம். அதை தொலைத்து விடாதே. எப்பொழுது எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள். அதுவே உன்னை காப்பாற்றும்.
எது நடந்தாலும் நீ எதை செய்திருந்தாலும் அதை உணரும் தருணத்தில் அனைத்தையும் மன்னித்து உன்னை ஆசிர்வதிப்பேன். சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உனது நிலைமை கவலைக்கிடமாகிவிடும். அதை மட்டும் நினைவில் வைத்து கொண்டு சந்தோஷமாக வாழ்வதற்கு எனது நாமத்தை உச்சரித்து கொண்டு இரு. நீ எவ்வளவு பெரிய வம்சாவழியைச் சேர்ந்து இருந்தாலும் ஒழுக்கத்தோடு சிறந்த நற்குணங்களோடு இருந்தால் வறுமையின் காரணத்தால் நீ மனம் உடைந்து இருந்தாலும் உனக்கு இனிமேல் நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடத்தி கொடுக்க நான் இருக்கின்றேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.